கோயில்கள் என்பவை நம்முடைய ஆன்மீக சாதனா பாத்தில் வந்து ஒரு படிநிலைகள். விக்கிரகங்கள் என்பவை படிநிலைகள். இப்போ நீங்கள்லாம் குழந்தைங்களா இருந்தீங்க, அப்போது அந்த வாக்கர் ட்ராலி வச்சுக்கிட்டு நடந்து கற்றுக்கிட்டு இருப்பீங்க. இப்போ உங்களுக்கு நல்லா வாக்கிங் வந்துடுச்சு, அதனால் நீங்கள் இப்போ வாக்கர் இல்லாமே நடப்பீங்க. அந்த மாதிரி இந்த விக்கிரக ஆராதனைகள் என்பவை ஆன்மீக பாதையில் படிநிலைகள். ஆரம்பத்தில் தேவைப்படும். To understand something unknown or unseen, you require something which you have seen and which you have known. இப்போ ஒரு பழம் இருக்குது, அந்த பழம் எப்படி இருக்கும்னு இது வரைக்கும் பார்த்ததே இல்லைன்னு வை, அப்போ கம்பேர் பண்ண வேண்டியிருக்கும். இது அந்த மாதுளம்பழம் மாதிரி இருக்கும், வாழைப்பழம் மாதிரி இருக்கும்னா அப்போ உன் மைண்டில் வாழைப்பழம் வர்றதுனால அதை உன்னால் கம்பேரிசனில் புரிஞ்சிக்க முடியும். அந்த பழம் பார்க்காத பழம் எப்படி இருக்கும். இப்போ நான் டிம்பக்டூன்றேன், உனக்கு டிம்பக்டூ கோழியா ஆடா மாடா பழமா காயான்னு ஏதாவது தெரியுமா? It's a place somewhere in Africa. So you require some yardstick to understand something which you don't understand. அந்த மாதிரி கடவுள் என்கிற ஒரு மகா தத்துவத்தை ஒரு புரிந்து கொள்வதற்கு நமக்கு சில வழிமுறைகள் தேவை. அதான் விக்கிரகங்கள்ங்கிறது. ஸோ அந்த விக்கிரக ஆராதனையில் ஆரம்பித்து ஒரு பிளாங்க் மைண்டுக்கு மைண்டு போயிடும். எல்லா மறை என்னை மறந்த நலம் சொல்லாய் முருகா சுரபூபதிங்கிற ஒரு நிலை, நான் வேறு எனாதிருக்கும் நீ வேறு எனாதிருக்கும் பவதீதம் அருளாயே என்று சொல்லக்கூடிய நிலையை, எட்டாத பேரின்பம் என்னை விழுங்கி நின்றதுவே அக்கார கடைசியிலே நான் உன்னை அடைந்து உய்ந்து போனேனே ஆழ்வார் சொல்லுகிற மாதிரி நாமளே காணாமல் போயிடுவோம். தென் எதை நாம் நினச்சிட்டு இருந்தோமோ that occupies us. So it becomes an experience of subjectivity. No object, no subject. Experience of subjectivity. நீயே அதுவாக மாறி விடுவாய். அதுக்கப்புறம் உனக்கு முருகர் சிலையும் தேவையில்லை, அம்பாள் சிலையும் தேவையில்லை, கண்ணை மூடின்னு அப்படியே பார்த்துட்டே போக முடியும். It's a question of experience. It comes much later. அந்த நிலை வந்துட்டா நீயும் சித்தர்கள் மாதிரி நாஸ்திகவாதி மாதிரி பேசுவ. நட்ட கல்லை சுற்றி வந்து நாலு புஷ்பம் சாத்தியே சுற்றி வந்து மொனமொனென்று சொல்லு மந்திரம் ஏதடா, நட்ட கல்லு பேசுமோ நாதனுள் இருக்கையில் சுட்ட சட்டி சட்டுவம் கரிச்சுவை அறியுமோங்கிறார் சிவவாக்கியர். என்ன அர்த்தம்? ஒரு பாத்திரத்தில் வத்த குழம்பு வைக்கிறோம், அந்த வத்த குழம்பு எப்படி இருக்கும்னு அந்த பாத்திரத்துக்கு தெரியாது. அந்த மாதிரி நாம தான் பாத்திரம், நமக்குள்ளே தான் சுவாமிங்கிற ஜோதி இருக்குது. ஜோதி சுயம் ஜோதி பரம். எப்படி அந்த பாத்திரத்துக்கு வத்த குழம்போட டேஸ்ட்டு தெரியாதோ அந்த மாதிரி இந்த பாத்திரத்துக்கு இதுக்குள்ளே இருக்கக்கூடிய சாமியே தெரியல அப்படின்னு அர்த்தம். ஆனால் எதுக்கு கல்லுக்கு சும்மா நாலு பூ போட்டு மொனமொனான்னு ஏதோ மந்திரம்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது தான் அது. But this cannot be told by a LKG, UKG guy. You should reach a level of MPhil and PhD to understand those experiences. அது வரைக்கும் வராது.
விவேகானந்தர் பவநகர் மகாராஜாவுடைய வீட்டில் தங்கியிருந்தார். அவங்கெல்லாம் ஆரிய சமாஜிஸ். ஆரிய சமாஜின்னா நாங்கள் யாகம் பூஜை எல்லாம் பண்ணுவோம், வேதம்லாம் ஓதுவோம், எங்களுக்கு விக்கிரக ஆராதனை வேணான்னு சொல்கிறவங்க. அப்போது பவநகர் மகாராஜா சொன்னால், we don't believe in idol worship அப்படின்னா. விவேகானந்தர் ஒன்றும் சொல்ல. மாடிப்படி இப்படி ஏறிட்டு இப்படி போகிற இடத்துல ஒரு பெரிய மகாராஜாவுடைய ஆயில் பெயிண்டிங் இருக்கும்ல, கத்தி கித்தியெல்லாம் வச்சு, அந்த மாதிரி ஒன்று இருந்தது. அந்த பவநகர் ராஜா விட்டு இது மேலே காரி துப்புன்னாரு. அவன் ஐயோ எங்கள் தாத்தா அப்படின்னா. உங்கள் தாத்தா தான் செத்து போயிட்டாரு, நீ தானே போய் சுடுகாட்டில் எரிச்சிட்டு வந்தவரை, அதனால் துப்புன்னாரான். இல்லை இல்லை எங்கள் தாத்தா நானா. அந்த மாதிரி தான் எனக்கும், நான் நம்புகிற ராமரும் கிருஷ்ணரும் முருகரும் காளியும் எல்லாரும் வந்து என்னை பொறுத்த மாத்திரம் இருக்காங்க, அதனால் நான் அவங்கள வழிபடுறேன், அவங்களுக்கு மரியாதை கொடுக்குறேன் அப்படின்னு அவனுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணாராம். ஸோ கம்பர் சொல்கிறார், உளனெலின் உளன் இருக்குன்னு நீ நம்பினியானா இருக்கு, அலனெனின் அலன் இல்லைன்னா இல்லை, ஒன்றே எண்ணின் ஒன்றே யாம், கடவுள் ஒன்றுன்னு நினச்சா ஒன்று, பலவென்றிரைக்கல் பலவேயாம், எல்லாம் சொல்லி ரெண்டு கை தூக்கிடுறாரு. நன்றே நம்பி குடி வாழ்க்கை நமக்கு இங்கென்னே பிழைப்பம்மாங்கிறார். இதை கடவுளை நம்மெல்லாம் புரிஞ்சிக்க முடியாது, பேசாமல் கும்பிட்டு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லுவார். ஸோ ஹையஸ்ட் லெவல் வரும். அப்போ ஒரு காமிய பக்தி போயிடும். ஆரம்பத்தில் லட்டு வேணும், பூந்தி வேணும், படிக்கணும், குழந்தைங்க கல்யாணம், இதுக்காகெல்லாம் கடவுளை கும்பிட்டுன்னே இருப்போம். ஒரு ஹையர் லெவல் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் வந்த உடனே என்ன ஆகும்னா, நாம் அந்த மாதிரிலாம் கும்பிடவே மாட்டோம். இன்னும் சொல்லப்போனால் வீடும் வேண்டா விருப்பிலர் ஆயினாருங்கிறார். வீடும்னா மோட்சம் கூட வேணாம் அப்படிங்கிறார். வீடும் வேண்டா விருப்பிலர் ஆயினார், கூடும் அன்பினில் கும்பிடலே அன்றிங்கிறார். ஏதோ சந்தோஷமா இருக்கு சாமியை கும்பிட்டா, அதுக்காக கும்பிட்டுன்னு இருக்கேன். கூடும் அன்பினில் கும்பிடலே அன்றி வீடும் வேண்டா விருப்பிலர் ஆயினார். அந்த மாதிரி பெரிய தவநிலைகளுக்கு போனவங்க தான் இந்த உலகத்தில் வர்றவங்கெல்லாம். அதனால் விக்கிரக ஆராதனை என்பது நம்முடைய வழிபாட்டு முறையில் இன்னும் நிறைய சப்ஜெக்ட் இது, ஷார்ட்டாக முடிக்கிறதுக்காக சொல்கிறேன், வந்து தவிர்க்க முடியாத ஒரு அங்கம். இப்போ ஒரு பில்டிங் மேலே ஏறணும், நீ வந்து ஒரு ஏணியை வச்சு ஏறிட்ட, சரி நீ ஏறி மொட்டை மாடிக்கு போட்ட, நீ ஏணியை தூக்கிட்டேன்னு வையி, அடுத்து வர்றவன் எப்படி ஏறுவான் இல்லையா? அப்போ நாமெல்லாம் இந்த ஆன்ம சாதனையை உயரத்தை தொடுவதற்கு உதவியது ஆலயங்கள் என்கிற ஏணிகள். நாம் ஏறிட்டோம் இன்னைக்கு, ஆனால் அந்த ஏணியை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்குது. அப்போ தான் நம்மளை மாதிரி இன்னும் 4 பேர் மேலே ஏறி வருவோம். அதனால் யாருக்கெல்லாம் பக்தி வந்திருக்கோ அவங்களுடைய ஃபார்மாஸ்ட் டியூட்டி என்னென்னா, அவங்க கோயிலுக்கு போகிறத நிப்பாட்டவே கூடாது. நான் கண்ணை முன்னு வீட்டிலேயே சாமியை கும்பிட்டுருவேன் எல்லாம் சொல்லக்கூடாது, கோயிலுக்கு போகணும். யாருமே இப்போ பக்தனாக இருக்கிறவனே கோயிலுக்கு போக மாட்டான்னா ஐயர் என்ன பண்ணுவார்? எவ்வளோ நேரம் சும்மா கோயிலில் உட்காந்துருப்பார், வீட்டுக்கு போயிடுவார். ஒரு 2-3 வருஷத்துக்கு யாராவது காரில் போய் இறங்கி ஐயரை வீட்டிலேருந்து கூட்டின்னு வந்தால் அவர் சாவி திறந்து சாமி தரிசனம் பண்ணுவார். அதுக்கு பின்னால் அந்த கோயிலே அழிஞ்சு போயிடும் இல்லையா? கோயிலுக்கு அழிஞ்சதுக்கு யார் என்ன காரணம்?
ஐயர் இருக்கிறாரு, கடவுள் இருக்கிறாரு, போய் கும்புறதுக்கு ஆளை காணோம். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கணும்னா பக்தி இருக்கிறவங்கெல்லாம் கோயிலுக்கெல்லாம் போகணும். இப்போ என்னையே எடுத்துக்கோய்யா, இவ்வளோ அழகாக ஒரு கோயில் கட்டி வச்சுருக்கேன், நீங்கள்லாம் வந்து கும்பிடலன்னா இந்த கோயில் எதுக்கு? நான் தான் ஏற்கனவே எல்லாத்தையும் பிடிச்சிட்டேன்ல, I have reached, I have nothing more to reach. அப்போ இந்த கோயில் எதுக்காக காட்டுறோன்னா, ஆலய வழிபாட்டை நான் நம்புறதுனால உனக்கு நான் வந்த வழி உனக்கும் காட்டுறேன், இப்படி தான் நான் வந்த நீயும் வா அப்படின்னு. அந்த கல்லுங்கிறதுக்கு ரெண்டு உதாரணம் சொல்லலாம். ஒன்று, ஒரு புத்திஸ்ட் மொனாஸ்ட்ரி. ஒரு நல்ல வின்டர் டைமில் ஒரு ஆள் போகிறான், ஒரு வழிப்போக்கன் மாதிரி. அங்கே இருந்த புத்த மடாதிபதி சரிவா உள்ளே இரு, ஒரு குளிராகுதுன்னு உள்ளே போயிட்டார் அவர். திடீர்னு ஏதோ கருகிற வாசனை, தீ வாசனை கேட்குது. இவர் போய் பார்த்தா அங்கே இருக்கிற வரிசையாக புத்தர் பொம்மைகள்லாம் நிறைய இருக்கும்ல புத்திஸ்ட் மொனாஸ்ட்ரியில். அந்த நெருப்புக்கு மூட்டிட்டு அதில் ஒவ்வொரு புத்தர் பொம்மையாக போட்டு அவன் குளிர் காஞ்சிருக்கிறான். மடாதிபதி கோவம் வருது, அட ராஸ்கல், போனால் போதுன்னு உன்னை ஒன்றத்துக்கு உள்ளே விட்டால் இந்த மாதிரிலாம் பண்ணுறியா, கெட் அவுட்ன்ட்டார். நான் அவன் போயிட்டான். மறுநாள் காத்தால அந்த புத்திஸ்ட் மடாதிபதி வாக்கிங் போகிறார். இவன் ஒரு மயில் கல்லுக்கிட்ட உட்காந்துக்கிட்டு புத்தம் சரணம் கச்சாமி, சங்கம் சரணம் கச்சாமி எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கான். அவர் சொல்கிறார், நீ என்ன பைத்தியமையா, மயில் கல்லுக்கிட்ட போய் புத்தரை சொல்லிட்டு இருக்கிறேன்னு. அவன் சிரிச்சுக்கிட்டே சொன்னானா, இதில் நான் உளி சுற்றி வச்சு புத்தர் பொம்மையை கொண்டாந்த அப்புறம் தான் உனக்கு புத்தர் தெரியும், எனக்கு இப்பயே புத்தர் தெரியுது, எனக்கு இப்பயே இந்த கல்லுக்குள்ள புத்தர் தெரிகிறாரு, உனக்கு வேணா பொம்மை தேவைப்படும், எனக்கு தேவையில்லை. நான். So it's a question of your belief இல்லையா? உங்களுக்கு அந்த ஃபெய்த் இருந்தால் இருந்த இடத்துலையே தாயுமானவர் தான் சொன்னார், இருந்தபடி இருங்கோல்னார். எங்கே இருக்கியோ அங்கேயே கூட கிடைக்கும். பிள்ளையார் அம்மையப்பன் தானே உலகம், உலகம் தானே அம்மையப்பன். கைலாசத்தில் சிவபார்வதி சுற்றி ஞானப்பழத்தை வாங்கிட்டார். முருகன் என்ன பண்ணார், மயில் மேலே ஏறி உலகத்தெல்லாம் சுற்றி சுற்றி வந்து லேட் ஆயிடுச்சு. அதனால் நீ உலகம் பூரா போய் கோயிலெல்லாம் தேடினா கொஞ்சம் லேட் ஆகும் கடவுள் கிடைக்கிறது. ஒரே இடத்துல உட்கார முடியும்னா, அண்டர்லைன் உட்கார முடியும்னா, உட்கார முடியாது உன்னால், உன்னால் முடியாது. ஒரு அலைஞ்ச பின்னால் தான் உனக்கு புரியும் அது. அலையும் மனதை அடக்குபவனே யோக திற்பரனாம், அலையும் மனதை அடக்குபவனே யோக தற்பரனாம். அதனால் ஆரம்ப காலத்தில் அலைச்சல் தேவைப்படும். But will reach a level when you don't need all these temples and idols. அப்போ இருந்த இடத்துலையே பிள்ளையார் மாதிரி உனக்கு ஞானம் கிடச்சிடும். எப்படி போனாலும் கிடைக்கும். முருகர் பாதியில் உலகமெல்லாம் போய் கடவுளை தேடுறது ஒரு வழி, இருந்த இடத்துலையே கடவுளை தேடுறது பிள்ளையார் வழி. So it's your choice. இப்போ செல்வரங்கம் நர்சிங் ஹோம்னு இருக்குது அண்ணா நகரில். அந்த டாக்டர் செல்வரங்கம் எனக்கு ஃப்ரெண்டு தான். ஒரு நாள் அவர் சொன்னார், சார் பாருங்க, ஒரு நாளைக்கு நானும் வந்து ஒரு மேங்கோ குரு வாங்கிட்டு மாந்தோப்பு அதில் வந்து ஒரு ஆசிரமம் கட்டின்னு செட்டில் ஆகிட்டு போகிறேன் அப்படின்னாரு. நான் சொன்னேன், டாக்டர் அது உங்களால் முடியாது, நீங்கள் மாந்தோப்பில் உட்காந்துட்டு என் கிளினிக் நல்லா நடக்குதா, என் புள்ள ஒழுங்காக டாக்டர் வேலை பார்க்குறான்னா நினச்சின்னு இருக்கிறத விட பேசாமல் இங்கேயே உட்காந்து மாந்தோப்பை நினச்சிட்டு இருங்க, கிக்காக இருப்பீங்கன்னு. Sit in the clinic, that's my prescription. விக்கிரகங்கள்லாம் உண்மை, கடவுளுடைய அத்தனை வடிவங்களும் உண்மை. ஆனால் அத்தனை வடிவங்களும் இந்த உலகத்தில் உன்ன மாதிரி என்ன மாதிரி வந்தது. தசரதனுக்கும் கோசலைக்கும் பிறந்தவர் தான் ராமர், மனுஷன் தானே. கம்பர் மானுடம் வென்றதம்மா தெய்வம் மானுஷ ரூபேனா அப்படின்னு. கபிலவாசில் நேபாளத்தில் சுத்தோதனனுக்கும் மாயாவதிக்கும் பிறந்தவர் தான் சித்தார்த்தர், அவர் தான் புத்தர். சிதம்பரத்துக்கு பக்கத்தில் ஒரு மாத்வ பிராமண குடும்பம் புவனகிரிங்கிற ஊரில் பிறந்தவர் தான் ராகவேந்திர சுவாமிகள். ரமண மகர்ஷி திருப்புக்குழியில் பிறந்தார், திருக்குழியில் பிறந்தார், திருவண்ணாமலையில் வந்து ஞானி ஆயிட்டார். பரமாச்சாரியார் ஒரு தெலுங்கு பிராமண குடும்பத்தில் பிறந்தார், விழுப்புரத்துக்கு பக்கத்தில் எங்கேயோ பெரிய சுவாமி ஆயிட்டார், அவரே காமாட்சி ஆயிட்டார். அண்டு கிருஷ்ணர் ஜெயிலில் தான் பிறந்தார்னு உலகத்துக்கே தெரியும். வசுதேவனுக்கும் இவளுக்கும் தேவகிக்கும் பிறந்தார். அப்புறம் யசோதைக்கிட்ட வளர்ந்தார். சிரடி சாய்பாபா ஹைதராபாத்தில் ஒரு பிராமண குடும்பத்தில் பிறந்தார், ஒரு முஸ்லீம் பக்ரியினால் வளர்க்கப்பட்டார். ஸோ எல்லாரும் உங்களை மீறி என்ன மாதிரி தானே வந்தாங்க, அவங்களாம் நீ கடவுளா இல்லையா? அப்போ நீயும் கடவுளாகு. Instead of wasting your time on unwanted things and unproductive exercises in this year, your focus should be only on God.